வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதிசயம். அமெரிக்காவில் ஒரு அதிசயம். அதாவது இந்த பதிவில் ஒரு மரத்தை பார்க்க போகிறீங்க. அது மரம்னா சாதாரண மரம் இல்லை, ஏதோ புளிய மரம், புங்க மரம், மாமரம், மஞ்சாளி மரம்லாம் இல்லை, வரம் தரும் மரம். வாங்க அந்த மரத்தையும் அந்த மரத்தோட சிறப்பையும் பார்ப்போம் வாங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு பெரிய காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது அவ்வளோ பெரிய காடு இல்லைங்க. ஒரு 2 மைல் சுற்றளவுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த 2 மைல் சுற்றளவுக்கு அப்புறம் நிறையவே வீடுகள் இருக்கும். இது ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இதுதான் அன்பர்களே நான் சொன்ன அந்த மரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தேவையோ, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ வேண்டி விரும்பி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு எழுதி இந்த மரத்தில் கட்டினோம்னா அதை நடக்குது அப்படிங்கிறது இங்கே உள்ள மக்களோட நம்பிக்கை. இது வந்து இந்த டேகு, இந்த பேப்பரு, இது எல்லாமே வந்து இங்கே ஒரு பாக்ஸில் வச்சுருக்காங்க. நினச்சதை அதில் எழுதி இந்த மரத்தில் கட்டிட்டு போனோம்னா அது கண்டிப்பாக நடக்குது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த பாக்ஸு எல்லாமே எழுதுறது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பொதுவாக நம்ம ஊரில் கோயில்களில் மரங்கள் இருக்கும். ஒரு சில கோயில்கள்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். மரங்களில் வந்து நம்ம எழுதி கட்டி போட்டுட்டு வருவோம். அது நம்ம ஊரில் நடக்கிறது. கட்டி அது வந்து நடந்திருக்கு. நிறைய பேரோட நம்பிக்கையும் கூட அது. நம்ம ஊர்லேயே வந்து 2 விதமான நம்பிக்கைகளும் இருக்குது. ஒரு சிலர் வந்து அதை வந்து நம்புவாங்க, நம்பிக்கையோடு செய்வாங்க, அது நடந்தும் இருக்குது. ஒரு சிலருக்கு அதில் நம்பிக்கை இருக்காது. அந்த மாதிரி ஒரு சிலர் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஆமாம் மேலை நாடுகளெல்லாம் என்ன இந்த மாதிரி நம்ம எழுதிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட பழக்க வழக்கமே வேறு, நம்ம தான் இன்னமும் வந்து இந்த மாதிரி மரத்தில் எழுதுறது, இந்த மாதிரி மூட நம்பிக்கையில் நம்ம ஊறி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசுவாங்க. அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தால் அவங்க கண்டிப்பாக இந்த மரத்தை, இந்த வீடியோவை பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள். இது வந்து ஒரு மேலை நாடு தான், அமெரிக்கா நாடு. இங்கே உள்ள மக்களுக்கும் அந்த நம்பிக்கை பரிபூர்ணமாகவே இருக்குது. இதில் இந்த மாதிரி சின்ன சின்ன டேக் பேப்பராக இருக்குது பார்த்திங்கன்னா, இது எல்லாமே வந்து வேண்டுதல்களை எழுதி கட்டி போட்டிருக்கிறாங்க. எல்லா விதமான வேண்டுதலும், காலேஜில் இடம் கிடைக்கணும், காதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான மக்கள் அவங்களோட வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை இங்கே எழுதி போட்டு அது நடந்திருக்கிறதாக இங்கே உள்ள மக்களோட நம்பிக்கை சொல்லுது. இப்போ வாங்க, உங்களுக்கு அந்த பாக்ஸ் இந்த ஊருக்குள்ளே இதுதான் அந்த பாக்ஸு, wish tree, the wish ட்ரீன்னு எழுதி இந்த பாக்ஸ், இந்த பாக்ஸுக்குள்ளேயே வந்து டேக்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதிலே எடுத்து எழுதி இந்த மரத்தில் கட்டிட்டு போகிறாங்க. அது அவங்களுக்கு நடக்குது. வாங்க இப்போ பார்ப்போம். இதுதான் அந்த பாக்ஸு. அந்த பாக்ஸ் மேலே வச்சு எழுதலாம். இது உள்ளே டேக்லாம் வச்சுருக்காங்க. எடுத்து எழுதி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு இந்த மரத்தில் கட்டிடுறாங்க. அன்பு நண்பர்களே, நம்பிக்கை என்பது கீழே நாடு, மேலே நாடு, நம்ம ஊர், வெளியூர், நம்ம மனுஷங்க, வேற்று மனிதர்கள் அப்படியெல்லாம் கிடையாது. நம்பிக்கை என்பது மனிதனோடு மனிதனோடு எங்கே வாழ்கிற மனிதனாக இருந்தாலும் மனிதனோடு கூட பிறந்தது நம்பிக்கை என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அன்பு நண்பர்களே, இந்த மரத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. நம்ம ஊரில் மட்டும் இல்லை, வெளிநாடுகளிலும் இது போன்ற மக்கள் நம்பிக்கை பலமாகவே இருக்கிறது என்பதற்கு உதாரணத்தையும் நான் காட்டிட்டேன், பார்த்துட்டீங்க. இந்த மரத்தை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எழுதுங்க. மேலை நாட்டில் இப்படி ஒரு மரம் இருக்குது, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளத்துடன்.
Like and subscribe.